கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு வசனம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு குட்டி ஸ்டோரி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்துல இருக்கிற இஸ்ரவேல் சிறுமியினுடைய சுவிசேஷத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சிறுமிக்கு பேர் என்ன அப்படிங்கிறது வேதத்துல பதிவிடப்படலாம். ஆனா இஸ்ரவேல் சிறுமின்னு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இஸ்ரவேல் சிறுமி எப்படி சீரிய தேசத்துக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சீரிய தேசத்து ராஜா வந்து என்ன பண்றாருன்னா, தன்னுடைய படை தளபதியாகிய நாகமானை வச்சு மற்ற நாடுகள்ல யுத்தம் செஞ்சு அவங்கள ஜெயிச்சு அங்க இருக்கிற மக்களை வந்து அடிமையா தன்னுடைய தேசத்துக்கு கொண்டு வர்றது வழக்கமா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாகமான் யாரா இருக்கிறாருன்னா ரொம்பவே பெரிய பலசாலியா இருக்கிறாரு. எந்த நாட்டையும் போய் வென்று வரக்கூடிய ஒரு திறமைசாலி. அது மட்டும் இல்லாம சீரிய தேசத்துல ரொம்பவே பொறுமையானவன், அன்பானவன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பேர் வாங்கினவரு. இவர் ஒரு நாள் இஸ்ரவேல் தேசத்தை போய் சிறைபிடிச்சிட்டு வரும் பொழுது அந்த இஸ்ரவேல் தேசத்திலேருந்து அந்த சிறுமியையும் அவர் கூட்டிட்டு வந்துடுறாரு. இப்படி கூட்டிட்டு வந்திருக்கும் போது அங்க அந்த நாகமானுடைய மனைவி பார்த்துட்டு, இந்த பொண்ணை வந்து எனக்கு வந்து அடிமையா என்னுடைய வீட்டு வேலைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்படி கேட்குறாங்கன்னா அந்த சிறுமி யாரு, என்ன, இவங்களுடைய குணம் என்ன, இவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாம யாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து ராஜா ராஜாவோட யுத்தம் பண்றதும், பிரபுக்கள் பிரபுவோட யுத்தம் பண்றதும், வீரர்கள் வீரர்களோட யுத்தம் பண்றதும் தான் வழக்கமா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அந்த நாகமான் வந்து ஒரு பிரபு, அவர் வந்து பிரபுக்களோட தான் யுத்தம் பண்ணாரு. அப்போ பிரபுக்கள் வீட்டுல இருக்கிற பெண்ணை தான் அவர் வந்து சிறைபிடிச்சிட்டு வந்திருக்கிறாரு. அந்த சிறுமியும் பிரபுவோடைய வீட்டுல இருக்கிற பெண்ணு தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த பிரபுவோட வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு அந்த வீட்டுல என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்ததுனால அந்த நாகமானுடைய மனைவி ஒரு பிரவீன் ம பிரபுவின் மனைவியா இருக்கிறதுனால அந்த குழந்தைய வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அந்த குழந்தைக்கு அப்ப பன்னெண்டு பதிமூணு வயசு தான் இருக்கும். ஆனாலும் அவங்க வீட்டுக்கு போய் தன்னுடைய எஜமானிக்கு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா கீழ்ப்படிஞ்சு அவங்களுக்கு பிரியமான விஷயங்கள்லாம் செய்து கொடுத்து அவங்களுக்கு கீழே இருந்துட்டு இருக்காங்க. இந்த நாகமான் நிறைய தேசத்தை திரும்பவும் போய் அவர் வென்றுட்டு வர்றாரு. வென்றுட்டு வரும்போது இடையில வந்து அவருக்கு உடம்புல ஏதோ புண்ணு இருக்கிற மாதிரி உணர்றாரு. உணர்ந்ததுனால வீட்டுக்கு வந்து கதவை சாத்திட்டு யாரும் உள்ள வராதீங்க அப்படின்னு சொல்லி சட்டையை கழட்டிட்டு பாக்குறாரு. உடம்பு ஃபுல்லா குஷ்டரோகம். இந்த குஷ்டரோகத்தை பார்த்தோன்னே அவர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அழுகுறாரு. ஏன்னா அந்த காலத்துல குஷ்டரோகத்துக்கு மருந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது இவரு என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னுடைய தேசத்துலயும் சரி, தன்னுடைய சுத்தி இருக்கிற தேசத்துலயும் சரி, யார் யாரெல்லாம் வைத்தியர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் மருந்துகள்லாம் வாங்கி சாப்பிட்டு பாக்குறாரு. எதுக்கும் அந்த குஷ்டரோகம் சொஸ்தமாகலை. ஏன்னா அந்த காலத்துல குஷ்டரோகம் இருக்கிறவங்கள ஒதுக்கி வச்சுதான் பழக்கம். இப்படி இருக்கும்போது இது சரியாகலைன்னு இவருக்கு பயம் வந்துருச்சு. நம்ம ஒரு படை வீரனா இருக்கோம், நம்ம பிரபுவா இருக்கிறோம், நாம வந்துட்டு இந்த குஷ்டரோகத்தினால நம்ம ஒதுக்கப்பட்டுருவோமோ, நம்மளை எல்லாரும் ஒதுக்கி வச்சிருவாங்களோ, இதுக்கப்புறம் நம்ம மரணத்து வரைக்கும் இப்படித்தான் இருப்போமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வந்து அவர் அழுகுறாரு தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லி. அப்போ அவங்க மனைவியும் எப்படி இப்படிலாம் ஆயிடுச்சே, நம்ம என்ன தவறு செஞ்சோம், என்ன அந்த அளவுக்கு நமக்கு ஏன் இந்த சோதனை வருது அப்படின்னு சொல்லி அவங்களும் புலம்புறாங்க. இப்படி ரெண்டு பேரும் புலம்பிட்டு இருக்கிறத அந்த பிரபுவனுடைய வீட்டுல இருக்கிற இஸ்ரவேல் சிறுமி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டுட்டு இருந்த பிறகு தன்னுடைய எஜமானி கிட்ட போயிட்டு அந்த சிறுமி சொல்றாங்க, அம்மா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க வந்து நம்ம ராஜாவுனுடைய ஆஹ் குஷ்டரோகம் சரியாகணும் அப்படின்னா சமாரியாவில் இருக்கிற எங்க தீர்க்கதரிசிங்க கிட்ட போனாங்க அப்படின்னா நிச்சயமா வந்து என்ன ஆகும், அந்த பொண்ணு குணமாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை சொன்ன உடனே அந்த ராணிக்கு என்னன்னா கோபம் வரல. ஏன்னா அந்த பொண்ணு வந்து சிறு பெண்ணா இருக்கா, இவ வந்து நமக்கு அட்வைஸ் பண்றாளே அப்படின்னு நினைக்கல. அது மட்டும் இல்லாம இவளுக்கு எதுக்கு தேவையில்லாத வர ஒரு வேலைக்காரி தானோன்னு என்னை யோசிக்கல. அது மட்டும் இல்லாம அந்த நம்ம வீட்டுல நடக்கிற பிரச்சனையெல்லாம் இந்த பொண்ணுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வருத்தமும் இல்லை. ஏன்னா அந்த பெண்ணு சொன்னதை அவங்க கேட்கறதுக்கு காரணம் அந்த பெண்ணுடைய அதாவது பழக்க வழக்கங்கள் மட்டும்தான். ஏன்னா அந்த பொண்ணுடைய பழக்க வழக்கம் அந்த ராணிக்கு மிகவும் பிடிச்சிருந்துச்சு. அந்த பெண்ணோட வார்த்தையில எப்பயுமே பொய் காணப்பட்டதில்ல, உள்ளதை உள்ளபடியும் இல்லாததை இல்லதென்றும் அந்த பொண்ணு சொல்லி தன்னுடைய எஜமாட்டிக்கு ரொம்பவும் பிரியமானவளாகவும் உண்மையான உண்மையான ஒரு பெண்ணாகவும் அந்த பெண்ணு இருந்ததுனால அந்த பெண்ணு சொன்னதா அந்த எஜமானி கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுக்கிட்டு இதை போயிட்டு அந்த ராஜா கிட்ட சொல்றாங்க, அதாவது தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க போய் இந்த மாதிரி சமாரியாவில் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாங்களாம், அவங்கள போய் நீங்க பாருங்க, நம்மளுடைய வேலைக்கார பொண்ணு தான் சொன்னாங்கன்னு சொல்றாங்க. சொன்ன உடனே இவருக்கும் வந்து அதை போய் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்து இவரை கிளம்பி போக சொல்றாங்க. போகும்போது தன்னுடைய சீரிய தேசத்து ராஜா கிட்ட போய் அனுமதி கேட்கிறாரு. அப்ப அனுமதி கேட்கும்போது ராஜா ரொம்பவே துக்கப்படுறாரு. ஏன்னா இவனாலதான் நாம வந்து நாட்டையெல்லாம் வென்றுட்டு வந்தோம், நம்மளுடைய ஆஹ் பிரபுவாகிய இந்த நாகமானுக்கு இப்படி ஒரு சூழ்நிலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உடனே கிளம்புங்கன்னு சொல்லி சில வெகுமதிகளை கொடுத்து அதுல வந்து ஒரு நிருபத்தை எழுதி இதை கொண்டு போய் சீரிய அதாவது சமாரிய தேசத்து ராஜா கிட்ட கொடுங்க, கொடுத்துட்டு இந்த நோயை நீங்க சொஸ்தமாக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் சந்தோஷமா அவருக்கு வந்து வெகுமதிகளெல்லாம் கொடுத்து இதெல்லாம் கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னாக்கா, ஒரு இஸ்ரவேல் சிறுமி வந்து ஒரு அடிமையா வந்த இடத்துல ஒரு சுவிசேஷத்தை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை சொல்றாங்க அப்படின்னாக்கா, அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு அந்த எந்த சூழ்நிலை இருக்கிறாங்க சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த பொண்ணுடைய வயசு பன்னெண்டு பதிமூணு தான் இருக்கும். அவங்க வந்து பெற்றோரை விட்டு பிரியக்கூடிய ஒரு பெண்ணு கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வேலைன்னா என்னன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை, வீட்டு வேலையெல்லாம் அவங்களுக்கு சரியா தெரியாது. அந்த மாதிரி இருக்கும்போது அது மட்டும் இல்லாம தன்னுடைய வீட்டுல ஓடி விளையாடுற ஒரு வயசு, அதுவும் இல்லாத தன்னுடைய தேசத்தையும் தன்னுடைய பெற்றோரையும் விட்டுட்டு வந்து எவ்வளவு துக்கத்தோட இருப்பாங்க. ஆனால் துக்கத்தோட இருந்தாலும் நம்ம வந்து நம்ம அடிமையா கொண்டு வரப்பட்டிருக்கோம். அந்த அடிமைத்தனத்துல இருக்கும்போது நம்ம வந்து ஒரு எஜமானிக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பெற்றோர்களும் அங்க இருக்கிற தீர்க்கதரிசிகளும் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்போ அதை வந்துட்டு வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி சூழ்நிலையிலலாம் நம்மளை கொண்டு வந்து அடிமையாக வச்சுட்டாங்களேன்னு சொல்லி கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் பழி வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் அந்த பொண்ணு என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா தன்னுடைய எஜமானுக்கு வந்து அவங்க சுவிசேஷத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது நம்மளுடைய வீட்டில் நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்காங்க, நாம் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை பற்றி தான் மத்தேயு பதினெட்டு மூணுல சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளை போல் ஆகாவிட்டால் பரலோ நீங்கள் வந்து என்ன பண்ண மாட்டீங்க, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ சிறு பிள்ளைகளுக்கு இருக்கிற குணம் வந்து நமக்கும் இருக்கணும். ஏன்னா அந்த சிறு பிள்ளைக்கு எந்த விதமான வஞ்சனையும் இல்லை, கோபமும் இல்லை, பழி வாங்கணுங்கிற எண்ணமும் கிடையாது. தன்னை அனுப்பினது அடிமைத்தனத்துல இருக்கிறோம். அந்த அடிமைத்தனத்துல இருந்தாலும் நம்ம உண்மையாகவும் உத்தமமாகவும் இருந்து ஆண்டவருடைய பிள்ளையா இருந்து சுவிசேஷத்தை அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் வந்ததுனால அந்த பொண்ணு சுவிசேஷத்தை அறிவிக்கிறத பார்க்குறோம். எனவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்து நம்மளோட பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, எந்த வழியில வழி நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.